Welcome to Subash Timber Industries. நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்னெல்லாம் பார்க்க போகிறோன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் போட்டோம். இதனால் நமக்கு வந்து நிறைய ரெஸ்பான்ஸ் கிடச்சி. நம்ம வீடியோவில் ஃபுல்லாக கஸ்டமைஸாக பண்ணி தரோம், கஸ்டமைஸாக பண்ணி தரோம்னு சொல்லி நிறைய ஆர்டர்ஸ் வந்து எங்கே இருந்தெல்லாம்னா நமக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக இது வரைக்கும் எல்லா இடமும் கொடுத்துருக்கோம். அது போல் பெங்களூர், அதுக்கப்புறம் நமக்கு கேரளா அந்த சைட்லேருந்து எல்லா இடத்துலேருந்துமே நமக்கு ஆர்டர்ஸ் வந்திருக்கு. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்னெல்லாம் போட போகிறோன்னா, ஏன்னா சில ஆஃபர்ஸ் இப்போ வச்சுருக்கிறோம். ஏன்னா இது வரைக்கும் நான் இந்த நம்ம கடையில் ஃபர்னிச்சர் கடையில் நம்ம ரெடி பண்ணுறது வேறு இடம். ஆனால் இங்கே எல்லாமே ரெடி பண்ணி போட்டிருந்தோம். அதில் வந்து இந்த சீசனுக்கு வந்து ஓரளவு இந்த வீடியோ பார்த்து கஸ்டமர் எல்லாருமே வாங்கிட்டாங்க. ஏன்னா இன்னமும் கஸ்டமருக்கு என்ன எனக்கு பிடிச்ச மாதிரி பல நிறைய தகவல்கள் வச்சுருக்கிறேன் இந்த வீடியோவில் போடணுன்னு. ஏன்னா ஒரு சின்ன ஆஃபர் வச்சுருக்கோம். ஒரு 3 சீட்டர் சோஃபா செட்டு, எல்லாருமே குஷன் இல்லாத சோஃபா செட் நம்ம வீடியோவில் பார்த்தீங்க. அதோட ரேட் வந்து 55,000 ரூபா சொன்னோம். அது கொஞ்சம் கம்மி பண்ணி தர முடியுமான்னு கேட்டாங்க. அவங்களுக்கு என்ன சேம் அதே சோஃபா செட்டு தான். இப்போ இந்த சோஃபா செட் தான். இந்த சோஃபா செட் வந்து ஒரு 3 சீட்டர், 2 சிங்கிள் சீட்டர், அடுத்த ஒரு டீபாய், இந்த 3 4 3 சாரி நான் 3 சொல்லிட்டேன், 4 சேர்த்து நம்ம பழைய வீடியோலாம் வந்து ஏன்னா நம்மளை ரெகுலராக கன்டினியூஸாக நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும் இதோட ரேட் என்னன்னு. 55,000 ரூபா சொல்லியிருப்போம். இப்போ நம்ம இந்த சீசனுக்கு ஆஃபர்னா 50,000 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இல்லைன்னா நீங்கள் வந்து நிறைய சேனல், வேறு வேறு சேனலில் வேறு வேறு ஷாப்பில் வந்து எங்களுக்கு கம்மியாக கிடைக்குதுன்னு எவ்வளவோ சொல்லுவீங்க. ஆனால் இங்கே நம்மள்ட்ட ஒரிஜினல் தேக்கு மட்டும்தான் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுவும் ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் உள்ளது மட்டும் தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வேறு எதுவுமே கொடுக்கல. அப்படி இந்த வீடியோஸ்லாம் பார்க்குற கஸ்டமர் என்ன நம்ம சேனல்லே நிறைய கொடுத்துருப்போம். நம்ம ரா மெட்டீரியலே ஓப்பனாக போட்டிருப்போம். என்னென்ன எப்படி ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம், அடுத்து ஒர்க் பண்ணுறது எப்படி பண்ணிகிட்டு இருக்கோம், என்ன முறையில் பண்ணுறோம் எல்லாமே போட்டிருப்போம். மறக்காமல் எல்லாம் பாருங்கள். அதுக்கப்புறம் மகாராஜா கட்டில் இப்போ நிறைய வீடியோவில் வந்து ட்ரெண்டிங் ஆகிறது மகாராஜா கட்டில் தான். ஏன்னா அவங்க வந்து ஃபுல்லாகவே எல்லாம் வந்து மகாராஜா கட்டில் ஏன்னா உங்களுக்கு 45,000 ரூபாய்க்கு தரோம், 50,000 ரூபாய்க்கு தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு வந்து நீங்கள் ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு 30 பேர் தூக்கணும், 40 பேர் தூக்கணும், நல்லா தூக்கணும்னா ஒரு 3 பேரே ஒரு கட்டில், ஏன்னா தலை கட்டு அதெல்லாம் 3 பேரை தூக்குனா போதும். இப்போ இந்த கட்டிலோட வெயிட், டோட்டல் வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு 250 கிலோ தான் வரும். ஏன்னா ஒரிஜினல் டீ குட்டில் அவ்வளோதான் வரும், அதுக்கு மேலே வராது. இந்த டிசைன்ஸ் எல்லாமே பார்த்துக்கோங்க. ஏன்னா படுக்கிறவன் பெட்டு சைடு ஃபுல்லாக க்ளோஸ்டு வந்துடும். சைடு பார் வந்து நமக்கு 5க்கு 2 சைடு பாரு, கால் வந்து 5க்கு 5. இந்த போர்டு திக்னஸ் வந்து ஏன்னா வீடியோவில் சொல்கிறேன்னா என்னென்ன திக்னஸில் பண்ணியிருக்கிறோம், ரேட்டை மட்டும் சொன்னால் வந்து கஸ்டமர் பார்க்குறவங்களுக்கு ரேட்டை மட்டும் சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. நார்மலாக பார்க்குற மாதிரி தான் நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ ஒரு வீடியோ நார்மலாக பார்க்குறீங்க, அதே மாதிரி தான் பார்ப்பீங்க. ஆனால் இதில் என்னென்ன தகவல் சொல்கிறேன்னு நீங்கள் சொன்னால் மட்டும்தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இங்கே Nagercoil நீங்கள் வாங்குறீங்கன்னா என்னை நம்பி தான் வாங்குவீங்க. ஏன்னா ஒரு கட்டிலுக்கு கேட்டிங்கன்னா எல்லா கஸ்டமருமே ரேட்டை மட்டும் கேட்காதுங்க. இது என்னென்ன திக்னஸில் போட்டிருக்கீங்க, என்னென்ன லைஃப் வரும், வாரண்டி எவ்வளோ வரும், அதை கேளுங்க. அதை நான் கண்டிப்பாக வாரண்டி லைஃப் எல்லாமே தருவேன். இது சின்ன ப்ராப்ளம் வந்தாலும் எங்கேனாலும் ஃப்ரீ சர்வீஸில் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கேன். மேலும் நான் ரெடி பண்ணி கொடுப்பேன். பட் என்ன இந்த கட்டில் வந்து டிசைன் எல்லாமே ஹேண்ட் கார்விங் தான், நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். இதோட ப்ரைஸ் 65,000 ரூபான்னு சொன்னோம். இப்போ இதோட ப்ரைஸ் வந்து 60,000 ரூபாய், 5,000 ரூபாய் கம்மி பண்ணி 60,000 ரூபாய் கொடுக்கலான்னு போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து கட்டில், நார்மல் கட்டில். நார்மல் கட்டில் வந்து பேசிக் நம்ம சொல்லிகிட்டே தான் இருக்கோம், எல்லா வீடியோலையுமே சொல்லிட்டு தான் இருக்கோம். நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறது. ஏன்னா நம்ம எவ்வளோ ஷாப்பில் வந்து நம்ம லோடு வந்திருக்கு அப்படிலாம் இல்லை. நமக்கு லோடு வராதுன்னா மரம் மட்டும்தான், ரா மெட்டீரியல் மட்டும்தான் லோடாக வரும். அதுக்கப்புறம் எல்லாமே நம்ம மேனுஃபேக்சரிங், நம்ம ஒரு மேன் பவர் அவங்க எவ்வளோத்துக்கு எவ்வளோ வேலை செய்கிறாங்களோ அதுக்கேற்ற இதில் கொடுத்தா மட்டும்தான் நமக்கும் ஒரு திருப்தி இருக்கும், கஸ்டமருக்கும் ஒரு திருப்தி இருக்கும். இந்த பேசிக் மாடல் கட்டில் வந்து 23,000 ரூபாய் தான். இதோட கால் திக்னஸ் வந்து 4க்கு 2.5 கால் திக்னஸ்ஸு. மீதி வந்து நம்ம படுக்கிற இடம் எல்லாமே நம்மள்ட்ட இருக்க எல்லா கட்டிலுக்குமே படுக்கிற இடம் வந்து 5க்கு 2 சைடு பாரு. அதுக்கப்புறம் மெயின் வந்து 1.5 இன்ச்சு எல்லாமே. அதுக்கு கீழே ஒரு இது கூட திக்னஸ் கம்மியாக இருக்காது. இது கட்டில் பொறுத்தவரை. அதுக்கப்புறம் பெனின் டிக்கில் இதே பேசிக் மாடல் பனாமா டிக்கில் சொன்னேன். பெனின் டிக்லனா 28,000 ரூபாய் வரும். பெனின் டிக் ஸ்டார்டிங் 5க்கு 6.25 கட்டில். இதே 6க்கு 6.25 கட்டிலாம் பெனின் டிக்கில் வந்து ஒவ்வொரு டைமும் கொஞ்சம் ரேட் அதிகமாகும். ஏன்னா மரத்தை பொறுத்து தான். மரம் எடுக்கிறது வந்து ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற ரேட்டு சொல்லுவோம். ஏன்னா இது வந்து பெனின்டிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 35,000 ரூபாய் வந்து ஸ்டார்டிங் வரும். பனாமா டிக்கில் 33,000 ரூபாய் வரும். இப்போ திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி தான். இதே 4க்கு 4 கால் போட்டு பண்ணோம்னா 26,000 ரூபாயிலேருந்து 27,000 ரூபாய் அந்த ரேஞ்ச் வரும். அதுக்கு என்ன அப்படியே வாங்க. ஏன்னா நம்மள்ட்ட வந்து ஷாப்பில் இருந்து ஓரளவு எல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம அங்கே ரெடி பண்ணிட்டு தான் இருக்கோம். அதுவும் இங்கே ஷாப்பில் போடுறதுக்குல எல்லாமே கஸ்டமருக்கு தான். ஸோ இங்கே ஷாப்பில் நம்ம வந்து எதுவுமே போட முடியல. இது வந்து ஒரு நமக்கு சோஃபா கம் டைனிங் டேபிள் தான். இது வந்து நமக்கு இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ இது டைனிங் டேபிள் 4 பேர் உட்கார டைனிங் டேபிள் ஆட்டிருக்கு. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18,000 ரூபாய் தான். இது தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த ஒரு மெட்டீரியல் மட்டும் தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த சோஃபா கம் டைனிங் டேபிள் மட்டும் நம்ம Subash Timber Industries கடையில், எங்கன்னா Nagercoil இல் இருக்கக்கூடிய கடையில் இது மட்டும் 18,000 ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி சேர்ஸ் இருக்குது, அதுக்கு டைனிங் டேபிள் எல்லாமே வந்து நமக்கு தேக்கில் மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ப்ளைவுட் எங்கேயுமே யூஸ் பண்ணுறதே கிடையாது. மேலே டாப் பலகையும் ஏன்னா நிறைய வீடியோவில் சொல்லிட்டோம். ஆனால் என்னென்னா நம்ம பழைய கஸ்டமர் நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பேன். புதுசாக நமக்கு ஒரு சப்ஸ்கிரைபரோ ஒரு புது ஃபாலோவர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா தான் மேலே ஒரு மாதத்துக்கு ஒரு வீடியோ போட்டுட்ருக்கோம். இந்த மேலே டாப்பில் உள்ள டைனிங் டேபிளில் உள்ள பலகையும் வந்து ஃபுல்லாக தேக்கில் தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். சீட்டு உட்காரது வந்து அது வந்து கஸ்டமைஸ் ஆர்ட் வந்து நமக்கு வந்து குஷன் வேணா குஷன் பண்ணி கொடுப்போம். இல்லை இப்போ நம்ம இதில் எதுவுமே போடலை, குஷன் வேணா குஷன் பண்ணி கொடுப்போம். இதே வந்து நமக்கு பலகை வேணா பலகையில் போட்டு கொடுப்போம். இதில் வந்து ஸ்டார்டிங் டைனிங் டேபிள் 4 சீட்டு ஒரு 4 சேரோட உள்ள டைனிங் டேபிள் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 25,000 ரூபாய்க்கு ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் பீரோ பார்த்தீங்கன்னா நான் இந்த பீரோ எல்லாமே ஹேண்ட் கார்விங் பண்ணது, ஓன் மேனுஃபேக்சரிங் நம்மள்ட்ட. வேறு வந்து நம்ம வெளியே இருந்து ஒரு கடையிலேருந்து வாங்கி அப்படி கிடையாது, ஓன் மேனுஃபேக்சரிங்கில் இந்த பீரோட ப்ரைஸ், இந்த பீரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதில் ப்ரைஸ் 35,000 ரூபா போட்டிருக்கு. நம்ம யூடியூப் கஸ்டமர் வந்து நம்ம யூடியூப் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு வெறும் 32,000 ரூபாய்க்கு நம்ம இந்த பீரோ கொடுப்போம். சரி, இந்த மாடல் பார்த்துக்கோங்க. இந்த மாடல் பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு நீங்கள் அனுப்பினீங்கன்னா வெறும் 32,000 ரூபாய்க்கு கொடுப்போம். சேம் இந்த மாடல் வந்து அதில் போட்டிருக்க ப்ரைஸ் 32,000 ரூபாய் போட்டிருக்காங்க. இந்த மாடல் நீங்கள் கேட்டிங்கன்னா வெறும் 30,000 ரூபாய்க்கு நம்ம கொடுப்போம். அதே மாதிரி இதில் வந்து நார்மல் பீரோ இங்கே எல்லாமே இது வந்து நார்மல் பீரோ தான். நார்மல் பீரோ இருக்குது, நார்மல் பீரோ அதுக்கேற்ற ரேட் தான். இது 30,000 ரூபா போட்டிருக்காங்க, நமக்கு 28,000 ரூபா கொடுப்போம். இப்போ இதில் வந்து பெனின் டீக்லேயும் இருக்குது, பனாமா டீக்லேயும் இருக்குது. உங்களுக்கு எந்த டீக்கில் வேணுமோ பண்ணி கொடுத்துருப்போம். இப்போ சோஃபா நம்ம இந்த கடையை வச்சு நிறைய போட்டிருப்போம். ஆனால் இப்போதைக்கு சோஃபா இல்லை. பட் என்னன்னா நம்ம வந்து நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணுற இடத்துல இதே வீடியோவில் அப்படியே கண்டினியூவாக போடுறோம். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் மறக்காமல் பாருங்கள், உங்களுக்கு பல தகவல் கிடைக்கும். நம்ம ரெடி பண்ணுற இடம், அதுக்கப்புறம் நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணுற இடமும் இந்த வீடியோவிலே போடுறோம். கடையோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா நம்ம கடை வந்து Nagercoil இல் தான் இருக்குது. Nagercoil இல் பருத்திவிளையில நம்ம வந்து ஷோரூம் இருக்குது. அதுக்கப்புறம் கடை வந்து வெள்ளாரவளையில் இருக்குது. வெள்ளாரம்லாம் வடக்கு சிறுவாங்குடி, அந்த இதெல்லாம் தெரியாது. நம்ம கஸ்டமர் நிறைய கஸ்டமர் சென்னையிலேருந்து எல்லா இடத்துலேருந்து வந்து பார்க்குறாங்க. அவங்களுக்கு என்ன வடசேரி பஸ் ஸ்டாண்டில் வந்தாலே போதும், நாங்களே வந்து பிக்கப் பண்ணி உங்களுக்கு என்னென்ன மாடல் வேணுமோ நம்ம கடையை காமிச்சு, நம்ம எந்த ஒரு கடையிலுமே ரெடி பண்ணுற இடத்த காமிக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம ரெடி பண்ணுற இடத்துக்கே கூட்டிகிட்டு போய் உங்களுக்கு எந்த மரத்தில் போடணும் எல்லாமே தெல்லம் தெளிவாட்டு நம்ம காமிச்சு கொடுத்து பண்ணுறோம். இதனாலே நமக்கு நிறைய ரெஸ்பான்ஸ் இருக்குது. ஸோ நம்ம வீடியோ போடுறதுக்காண்டி இவ்வளோ சொல்லலை, ஏன்னா உங்களுக்கு நிறைய தகவல்களும் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி உங்கள் ரிலேஷன், உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் ரிலேஷன்லேயோ உங்கள் ஊர்லேயோ யாருக்காவது தேக்கு ஃபர்னிச்சர் வேணும்னாலும் நம்ம வீடியோ இருக்கும், அதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு காட்டுங்க. பல அவங்களுக்கு வந்து ரேட்டு கம்மியாக, தயாரிப்பு நிறுவனத்துல ரேட்டு கம்மியாக நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.